ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஓணத்துக்கு நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், அதை தான் காட்ட போகிறோம். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் happy Onam. Okay, Tata.
Happy Onam, happy Onam.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இருக்கு நாம் பிடிக்கணும்.
நான் கண்ணை திறக்கையில் உன் முகம் தெரியணும், உசுருள்ள வரைக்குமே உனக்கு என்ன.
முன்னாடி ஒரு ஃபோட்டோ அப்படியே எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டோங்க. ஸோ வீட்டை சுற்றி பார்க்கலாமா?
வாங்க எங்கள் அத்தை வீட்டை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த காட்டுங்க மிளகு செடியை. பக்கத்தில் ஜூமில் வாங்க, அப்படியே இதில் காட்டுங்க. மிளகு காயாக இருக்குது. இது அப்படியே சிகப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் காய வச்சு குறுமிளகாயிரும். கொடி மாதிரி இப்படி தான் படர்ந்து வளரும். வாங்க. பலாப்பழ மரம், இதுவும் ஒரு பலாப்பழ மரம் தான். இதுலேயும் மிளகு இருக்குது. ஜூமில் போய் காட்டுங்கக்கா. மிளகு மேலே இந்த இங்கே இருக்கு பாருங்க, இதை காட்டுங்க. ஆ, இதான் மிளகு. இங்கேயும் மிளகு இருக்கு பாருங்க.
போதும், எத்தனை மழை மரம் தான்.
மூணு இருக்கு. மாமரம். அப்புறம் வெளியில ஒரு பாத்ரூம் இருக்கு.
பாத்ரூம்.
இது வெளியில கிணறு காட்டுங்க.
நீ அது கிட்ட போய் நிக்கிட்ட தான் காட்டு. இப்படி லாங்கில் நிற்கணும், கிட்ட போ.
நான் வாரேன், வந்துட்டு தான் இருக்கேன்.
ஆ, அப்படி காட்டு.
பாத்திரத்தை காய வச்சுருக்கேன். பாத்திரத்தை காய வச்சது தெரியல,
எங்கள் வீடு ஃபுல்லாகவே பாத்திரமாக தான் இருக்குது. கிணறு
தெரியுதா?
தண்ணியை பார்த்தீங்களா?
காட்டுங்க. இறக்கவும் செய்யலாம். இது இப்போ சோப்பு போடுற கல் தெரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். வாங்க வாங்க.
கல் மாதிரி ஒரு பல்லு இருக்குது. ரெண்டு குத்து ஊற்றிடலாம் போல. இன்னும் இன்னும் பையன் பொறுமையாக போ. Okay guys, start.
Onam ஸ்பெஷலை காட்ட சொன்னா வீட்டை சுற்றி காட்டுறீங்கன்னு காட்டுங்க. பரவாயில்ல, காட்டுவோம். ம் ஹால் ஹால். ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்றா.
நீங்க ஒரு ஆளே வாங்க.
இது குரங்கு சட்டை இப்படிதான் சொல்லும் போது சொல்லாது.
ம் நான் குரங்கு சட்டை சொன்னா நான் மரங்க சட்டைன்னு சொன்னேன்.
லைட் எங்க கரண்ட் இல்லையோ? அங்க இருக்கு சுவிட்ச். இது ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம்.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு.
அம்மா அப்பா
ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். கிச்சன் இங்கே இருக்கு.
அப்பா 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 நின்னுப்பா அப்பா.
லைட் சுவிட்ச் எங்க இது?
பப்படம் பொரிக்கிறது my mummy கோவக்காரி.
இதெல்லாம் நாங்கள் வீடியோல அப்புறமா காட்டுறோம். இதெல்லாம் சமையல் ரெடி ஆயிட்டு நாங்கள் வர முன்னாடியே ரெடி செஞ்சு வச்சாங்க.
பாப்பாடா
ஸோ பாருங்க, இங்கே பெரிய அரிசி தான்.
பச்சை
ஆ சும்மா தானே எடுத்து பாருங்க.
எங்கள் அத்தை பெரிய அரிசி தான் சாப்பிடுவாங்க.
My favourite.
அதான் அங்கேயே வச்சு நான்
இங்கே சார் இங்கே வருங்க. இங்கே வந்து அம்மி இருந்து, அம்மி எங்கே தான் வெளியில கிடக்கும்.
அங்கே வெளியில
அங்கே
ஃப்ரிட்ஜில்
அஞ்சு தான் பண்ணிருக்கீங்க.
ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இருக்காது, எண்ணெய் தான் தூக்கி உள்ள வைக்கணும். ஃப்ரிட்ஜு சும்மா.
நேற்று தான் நிறையா இருந்தது.
வெளியில வாங்க, இங்கே வாங்க.
எங்கள் அம்மா இந்த பழைய காலத்து ஆள் இப்படி தான் பண்ணுவான்.
என்ன சிக்கன் சிக்கன் வந்தீங்க? நான் சேர் எடுத்துட்டு வந்தேன்.
அவ்வளோதான், முடிஞ்சது.
என்ன சேர் எடுத்துட்டு வந்து பார்க்கலாம்.
பிடிச்சிருக்கா அந்த வீடு உங்களுக்கு? பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
இது மேல யாருனாலும் தாங்க முடியாது.
மதி மதி
உனக்கு பல வழக்கு இருக்கும்.
ம்
எனக்கும் பல, எனக்கும் பல.
எங்களுக்கு பண்ணல
ஆ
பார்த்தா எப்பதான் வருவா?
எல்லாம் பறிச்சு முடிச்சாச்சோ?
அம்மா இலைய உள்ள கொண்டு போற,
என்ன
கொண்டு வா.
இது வெட்டணும்ல.
ஹீரோ ஆயுஸ் கொடுத்தான்.
எங்கள் அத்தையை பார்த்தீங்களா, இப்படி பாத்திரத்தை விளக்கி காய வச்சுட்டு தான் உள்ளதுக்கே போகும். இனிமே கண்ணு போட்டுறாத பாத்திரமே விளக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அப்படிதானே? அப்படிதானே சொல்லுவீங்க, பாத்திரம் விளக்குறது கண்ணு போடாதுன்னு.
கண்ணில் கண்ணு போடக்கூடாது, கல்ல போடுறாங்க.
யார் இந்த காலத்துல இப்படி காய வச்சு உள்ளதுக்கு வைக்கா? நீங்க மட்டும் தான் வைக்கீங்க.
நான் காய வைக்கிறதால உள்ள தண்ணி வச்சிருந்தா இல்ல நாய.
எங்க அத்தை வீட்டு பாத்திரம் மட்டும் தான் புதுசாவே இருக்கும்,
இப்போ தண்ணி சிந்திரா என்ன?
கறியே இல்லாம. கிணறு.
சும்மா இருக்காளா? உள்ள உள்ள வந்துட்டு இருக்கா.
எங்க காங்கல?
துபாயில, துபாய் துபாய் மெயின் ரோடு, துபாய்
குறுக்கு சந்து.
குறுக்கு சந்து.
சாப்பிட ரெடி ஆயாச்சு. இதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட்டிங். செம்ம பசி எல்லாம் வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத காட்டுறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கேரட் பொரியல். ஓகேங்களா, ரவீனுக்கும் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து இஞ்சி, என்ன இஞ்சி ஊறுகான்னு சொன்னாங்க, இஞ்சி பச்சடி மாதிரி இது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ் கூட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து பாவக்காய், My favourite.
பாய். ஆனா எனக்கு பிடிக்கல. ஆனா
எப்போவுமே இப்படி தான் பிடிக்கலன்னு, ஆனால் எனக்கு முன்னாடி நிறைய சாப்பிடுவான். இது பீட்ரூட். அப்புறமேட்டு அவியல், அப்புறம் உப்பேரி. உப்பேரினா ஏத்தைக்காய் சிப்ஸ் அது ஓகேவா. மாங்காய் ஊறுகாய், அப்புறம் அது ஒரு ஊறுகாய் தான். பின்ன அப்படம், சோறு, பின்ன என்னோடய ஃபேவரெட்டுங்க எனக்கு இந்த இந்த ஒரு பருப்பு குழம்புக்காக தான் மெயினாக வந்ததே. My favourite. நான் என்னெல்லாம் ஃபேவரெட்டுன்றேனோ அதெல்லாம் அவனும் ஃபேவரெட் ஃபேவரெட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ செம்மையாக ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் இப்படி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். கடைசியாக பூசணி பூசணிக்காய் பருப்பு கூட்டு அதுவும் வைக்க மறந்துட்டாங்க, அதையும் வச்சாச்சு. ஸோ செம்மையாக ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு. சாப்பாடை போட்டுட்டு ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க வெளியில். ஸோ அதை உங்களுக்கு காட்டலாமே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். எங்கள் ஹஸ்பண்டு, என்னோடய அண்ணி பையன், என் பையன் எல்லாம் நல்லா விளையாட்டு.
த்ரோ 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 வேண்டாக்கா, வச்சடி வச்சடி
வேஷ்டியும் இவனும்.
அடி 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 என்ன வரட்டும், அடிக்கட்டும். அல்ல அல்ல அல்ல, போய் அடில அவன்கிட்ட போய் அடி. எங்களுக்கு
அதுக்கப்புறம் என்னங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது
என்ன பார்க்க.
இங்க பாருங்க, இதான்
அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
பாய், வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஸோ எல்லாருமே வந்து லைக் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க.
யார் எங்கேருந்து பார்க்க?
ஓகே, ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும்.
ஹாய் சொல்லு,
Okay, tata, bye bye, see you.
Hi சொல்லு.